இன்னைக்கு தயவு செய்து நான் அவங்க கிட்ட கொடுக்காமையே இருந்திருந்திருக்கலாம். அவங்களுடைய உறவாவது என் கூட இருந்திருக்கும். நான் கொடுத்ததும் போக கெட்ட பேரும் வாங்கி இன்னைக்கு அந்த உறவை இழந்தது தான் மிச்சம் அப்படிங்கிறது தாங்க நிறையா பேர்த்தோட வாழ்க்கையில் நடந்துகிட்ருக்கு. உங்கள் மனசாட்சியை தொட்டு சொல்லுங்கள், நீங்கள் உதவிய ஒருத்தர்கிட்ட இருந்து நான் சிவனேன இவருக்கு உதவி செய்யாமலே இருந்திருக்கலாம் அப்படிங்கிற எண்ணம் வந்ததில்லைன்னு. இன்னைக்கு மக்களுடைய மனதும் நாணயமும் கெட்டு போச்சுங்க. கொடுத்தும் கெட்ட பேர் வாங்கி உறவை இழக்கிறத விட கொடுக்காம ஒரு கெட்ட பேர் வாங்கிட்டு சாகரை மட்டும் அந்த உறவு கூட இருக்கிறது போதுங்க. இன்னைக்கு பணத்தை கை நீட்டி வாங்குற வரைக்கும் ஒருத்தங்க கிட்ட இருக்கிற நாணயம் பணத்தை கை நீட்டி வாங்கினதுக்கப்புறம் இருக்கிறது இல்லைங்க. நம்மளும் நம்மளை சுற்றி இருக்கிற ஃப்ரெண்ட்ஸுக்கிட்டேயோ இல்லை நம்ம உறவுக்கிட்டேயோ கண்டிப்பாக ஒவ்வொருத்தருடைய மனசுலேயும் நம்ம இதை கொடுத்து ஏமாந்துட்டோமே, நம்ம இதை கொடுத்து ஏமாந்துட்டோமே அப்படிங்கிற வழி கண்டிப்பாக இருக்குங்க. அதை வெளி சொல்லலாம், சொல்லாமலேயும் இருக்கலாங்க. ஆனால் கொடுத்து ஏமாந்துட்டேன், நல்லது பண்ணியும் நான் இன்னைக்கு கெட்டதாயிட்டேங்கிற அந்த வழி இருக்குது பாருங்க, ரொம்ப கொடுமைங்க. அதனால தான் இதை கலியுகம் அப்படின்னு சொல்கிறாங்க. நாணயத்துக்கு அழகாக தாங்க பேர் வச்சுருக்கிறான், நாணயம். உன்னுடைய நாணயத்தை ஒருவரிடம் கெடுத்து காட்டும் அல்லது உயர்த்தி காட்டும், அதனால தான் அதை நான் நாணயம்னு சொன்னாங்க. நம்ம முன்னோர்களெல்லாம் சொன்ன டயத்தில் சொன்ன இடத்துல அப்படி இருப்பாங்க நாணயத்தில். பட் இன்னைக்கு உங்ககிட்ட எனக்கு ஒரு வாரத்தில் பணம் வந்துடும், எனக்கு அவர் பணம் கொடுக்கணும், பத்து நாளில் பணம் கொடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லி உன் நண்பர்களிடமோ உறவினர்களிடமோ கைமாற்ற ஒரு கா பணம் வாங்குறீங்க. அந்த சொல்லக்கூடிய நேரத்தில், சொன்ன நேரத்தில், சொன்ன இடத்தில் உங்களால் பணத்தை கொடுக்காம பண்ணிருங்க இந்த நாணயம். அதுக்கப்புறம் அந்த உறவுகிட்ட அதுக்கு முன்னாடி மட்டும் உங்களுக்குன்னு இருந்த ஒரு மதிப்பும் மரியாதையும் சுக்கு நூறாக உடஞ்சிருங்க. அதுக்கப்புறம் அவங்க உங்களை பார்க்குறதே வேறு மாதிரி தான் இருக்கும். வேணுன்ட்டு நடக்குமா, வேண்டான்ட்டு நடக்குமா, இல்லை ஏமாற்றணுமா ஏமாத்தலையாங்கிறதெல்லாம் இங்கே பேச்சு இல்லைங்க. நாணயத்தை கொடுக்கல் வாங்கல் வைத்ததால் உறவு கெட்டு போய்விடும்.
நாணயம், பணப்பரிமாற்றம் நண்பர்களிடையேவோ அல்லது உறவினர்களுக்கிடையோ வச்சுருப்பீங்க அப்படின்னீங்கன்னா, தயவு செய்து சொல்கிறேங்க, உறவு வேணுமா பணம் வேணுமான்னு முடிவு பண்ணிக்கோங்க. பணம் வேணும்னு சொல்லிட்டு உறவுகிட்ட கேட்கும் பட்சத்தில் அந்த உறவு உங்களை புரிஞ்சுக்காது. உங்ககிட்ட என்ன இல்லாமையா இருக்குது, சும்மா பணத்தை கேட்டுட்ருக்கீங்க, கொடுப்பேன், அதுக்குள்ளே என்ன ஒரு அவசரம், எங்கேயும் வெளியே ஓடலி இல்லை, இங்கே தானே இருக்கேன், ஊருக்குள்ளே தானே இருக்கேன் அப்படின்னுலாம் பேசும்போது உங்களுக்கு அந்த வலி ஏற்றுக்க முடியாதுங்க. ஆனால் அவங்களும் வேணும்ன்ட்டு பேசலை, அவங்களையும் அந்த பணம் அந்த மாதிரி பேச வச்சிடும். அதையே தாங்க நான் சொல்கிறேன். ஒரு ஆபத்து காலத்தில் நமக்கு அது திரும்ப வராது அப்படின்னு நினச்சி உதவி பண்ணுங்க. அதனால் தவறில்லை. உங்கள் மனசுக்கு அது நிம்மதியாகவும் இருக்கும். கண்டிப்பாக நம்மளால் அவங்களுக்கு ஒரு உதவி பண்ணியிருக்கோங்கிற ஒரு சந்தோஷமும் இருக்கும். ஆனால் அவங்க ஏதோ ஒரு காரணத்துக்காக கேட்குறாங்க. அந்த காரணத்தோட உண்மை தன்மை தெரியாமல் நீங்கள் அவசரப்பட்டு உங்களுடைய பொருளையோ அல்லது பணத்தையோ அவர்களை காப்பாற்றுவதற்காகவோ அல்லது அவர்களுக்கு உதவி செய்ய நினைத்தோ கொடுத்துருந்தீங்க அப்படின்னீங்கன்னா கண்டிப்பாக சொல்கிறேங்க, உங்களுக்கு பணமும் போகும், அந்த உறவும் போகும். புரிஞ்சு செஞ்சுக்கோங்க, புரிஞ்சு யோசனை பண்ணி நடந்துக்கோங்க. கொடுக்கல் வாங்கல் வேண்டாம், கொடுக்கல் வாங்கல் தவறு, கொடுக்கல் வாங்கல் இழப்பு. இது உங்கள் மோகன். Thank you. நீங்கள் நிறையா பேர்த்த பார்த்துருப்பீங்க, எப்பயும் சந்தோஷமாக ஜாலியாக இருந்திருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த சமுதாயம் என்ன பேர் கொடுத்துருக்குன்னு தெரியுங்களா? இவன் எவனுக்குமே ஒரு ரூபா தரமாட்டான், இவன் சரியான கல் நெஞ்சக்காரன், சரியான கஞ்ச பையன், இவன்கிட்ட ஒரு ரூபா வாங்க முடியாது அப்படின்னு. ஆனால் உண்மையிலுமே அது காரணம் கிடையாதுங்க. அவங்க ஏற்கனவே எங்கேயாவது ஒருத்தர்கிட்ட அடி வாங்கியிருப்பாங்க. இவங்கக்கிட்ட பணத்தை கொடுத்து இவங்களை இழக்கிறத விட இவங்கக்கிட்ட பணத்தை கொடுக்காம ஒரு கெட்ட பேர் வாங்கிட்டு இவங்க கூடயே இருக்கலாங்கிறது. அந்த நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கிறவங்கள பாருங்களேன், கொடுக்கல் வாங்கல் யார்கிட்டையும் வச்சுருக்க மாட்டாங்க. அவங்க கிட்ட இருக்கிற ஒரு நல்லதோ கெட்டதோ அவ்வளோ சீக்கிரம் கொடுக்கல் வாங்கல் இருக்காதனால அவங்கள சமுதாயம் வேணால் கெட்டதுன்னு சொல்லலாங்க. ஆனால் அவங்க யாருக்கும் துரோகம் பண்ணியிருக்க மாட்டாங்க. கொடுக்கவும் வேண்டாம், கெட்ட பேர் வாங்கவும் வேண்டாம்.